இதுதான் நான் பட்ட கஷ்டத்துக்கு என்னைய கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சிருக்குடா. இதை விட எனக்கு மரியாதை எங்கேயுமே கிடைக்காதுங்க. அந்த ஊருக்குள்ள ஃபர்ஸ்ட் திருப்பூர் சுப்பிரமணிய அண்ணன் அந்த தேட்டருக்குள்ள நுழைஞ்சதுன்னு எனக்கு அப்படியே பார்க்குறேன், இந்த இடம் தானே நடந்திருக்கும், நான் நடக்காத இடம் இல்லை. இன்னைக்கு வந்து அங்கிருந்து இல்லை அங்கிருந்து என்னை நடந்து வந்து நாங்கள் வர்றப்ப சிகப்பு கம்பளை விரிச்சு என்னை கூட்டிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அத்தனை பேர். நானாக வரல, என்னை எல்லாரும் என்னை கைதட்டி விசிலடிச்சு என்னை எல்லாரும் கூட்டியாந்து மேலே விட்டு போன மாதிரி இருக்குது. நீ நில்றா, உனக்கான மேடைடா, நீ நிக்காம யாருடா நிக்கிறது, நீ நில்றா, நாங்க இருக்கோம்டான்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. 93ல நினைக்கிறேன், 93ல நாங்கள் திருப்பூருக்கு நான் வேலைக்கு வந்தேன். 8வது படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் நல்லா இருக்கணும், அந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்றக்காக அப்படியே எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு சொல்லாம கொள்ளாம நேராக திருப்பூருக்கு வந்துட்டேன். நானும் என் ஃப்ரெண்டு 2-3 செந்தமிழ், முத்தையா, திவாகர், ஒரு 4-5 பேர் வந்தோம். தமிழ்நாடு தேட்டருக்கு ஏற்ற மாதிரி அந்த பல்லட ரோடுன்னு நினைக்கிறேன், பல்லட ரோட்டில் தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி சிறிவும் கியூரிங்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் நான் வேலை செஞ்சேன். அப்போ ஒரு நாளைக்கு 20 ரூபா சம்பளம் எங்களுக்கு. 20 ரூபா. 7 நாளைக்கு 140 ரூபா வரும். அதில் ஒரு 70 ரூபா செலவு பண்ணிட்டு ஒரு 70 ரூபா ஊருக்கு அனுப்புவேன். சில நேரங்களில் கொஞ்சம் கையை ஃப்ரீயாக விட்டுருவேன், நல்லா சாப்பிட்டு போடுவேன். அந்த பக்கத்தில் ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது, அது சத்யா பேக்கரின்னு நினைக்கிறேன், ஒன்று இருக்கு. ஆமாம், சத்யா பேக்கரி. வேலை செய்கிற காசை பூரா பிடிங்கி போடுவாங்க. அங்கே ஒரு தேங்காய் பானை கொடுப்பாங்க, பிச்சிருவாங்க, பிச்சுட்டாங்க. இந்த தேங்காய் பானை முக்கோண சைஸில் இருக்கும், 1.25 ரூபா. அப்படியே காசை உள்ள அப்படியே உள்ள அப்படியே உள்ளே எண்ணிக்கிட்டே வருவேன். ஒரு தேங்காய் பானை சாப்பிட்டோம்னா ஓகே, ஒரு டீ 1.25 1.25 இது ரெண்டு சரி கிட்ட வருவேன். வந்தோடனே சரி வேண்டாம் எதுக்கு அப்படின்னு ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு போயிருவோம். டீயை குடிச்சிட்டு அந்த படியில் இறங்க முடியாது. கூட வந்த முத்தி அடுத்து அமைக்கிட்டு இருப்பான் வாயில, அவன் தின்னுக்கிட்டு இருப்பான். டேய் நீ சாப்பிட்டாடா? இல்லைடா எப்படி இப்போ சாப்பிடுவோம், அப்புறம் 3 மணிக்கு சாப்பிடுவோம், அப்புறம் நைட்டு வருவோம், ஒரு 3 3 4 ரூபா போயிரும்டா, வேணாம்டா, அப்புறம் வீட்டுக்கு அனுப்ப இடிக்கும், வேணாம்டுவேன். சரி வாடான்னு போயிடுவேன். போக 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 அந்த ஸ்மெல்லு விடாதுங்க. இவன் என்ன பண்ணுவேன், இவன் அங்கேயே திண்டு தொலைச்சிட்டா பரவாயில்ல, அதை திண்டுக்கிட்டே என் கூட வருவான் கம்பெனி வரைக்கும்.
இப்போ எனக்கு நான் வேகமாக நடக்க ஆரம்பிச்சிருவேன். எனக்கு அந்த ஸ்மெல் இழுக்கு, நீ வாங்க டாக்டர் விறு விறுன்னு பின்னாடி போவேன். கம்பெனி கிட்ட கால் வைக்கிற போறப்ப கடைசியாக குடிச்சிட்டு ஏப்ப விடுவேன், அப்படியே திரும்புவேன். நீ இரு அந்த வந்துருண்டா திடு திருன்னு ஓடியாந்து அந்த டேபிளில் உட்காந்து 2 தேங்காய் பழம் வாங்கி போடுறா பார்த்துக்கலாம்டா. 2 தேங்காய் பழம் வாங்கி ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு தான் திருப்பி நான் உள்ளே போவேன். அந்த தேங்காய் பழம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் வேலையில். வேலைகள் இருந்தால் இன்றைக்கி நல்லா இருக்காங்க எல்லாருமே, கஷ்டப்படாமல் யாரும் வந்ததே இல்லை. அந்த சிறுவங்கிங்களை அவ்வளோ வேலை பார்த்துருக்கோம். அந்த முதலாளிகள் பேர் வந்து கோவிந்த் அண்ணன் ஒருத்தர் இருந்தாங்க, செல்வண்ணன், பாலு அண்ணன், மொத்தம் 3 பேர் தான் அந்த அந்த முதலாளி. நல்ல மனிதர்கள், நல்லா பார்த்துக்கிடுவாங்க, நல்லா பார்த்துக்குவாங்க, எங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டாங்க, அப்படி பார்த்துக்கிட்டாங்க. அப்போ ஒரு கஷ்டப்படுற காலகட்டத்தில் என் லைஃபு ஃபஸ்ட்டு நான் வேலையை ஆரம்பிச்சது திருப்பூர் தான். இன்னைக்கு என் வாழ்க்கையை நான் ஆரம்பிச்சது படிக்காட்டிலும் பரவாயில்ல அப்படின்னு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தது, இப்படி தாண்ட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தது திருப்பூர். இந்த மண்ணு தான் எனக்கு ஒரு போதி மரமாக நான் நினைக்கிறேன். திருப்பூர்ல வந்தா ஒரு ஒரு ஊர்ல அப்படிதான். பாம்பே போனால் ஹிந்தி கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க, பெங்காலி போனால் அது ஒன்று கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க, கர்நாடகா போனால் அது கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க, கன்னடம், இது கன்னட பாஷை, கேரளா போனால் ஒரு பாஷை கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க. எல்லா ஸ்டேட்டுக்கும் போனால் கற்றுக்கலாம். ஆனால் ஒரே ஸ்டேட்டில் எல்லா பாஷையும் கற்றுக்கிறது என்ன திருப்பூர் மட்டும்தான். 10 நாள் இருந்தாங்கன்னா போதும், கொத்தனார்ல இருந்து கோடீஸ் வரைக்கும் எல்லா லாங்குவேஜ் பேசுவான். ஏய் நான் எவ்வளோ பெரிய ஆள் கோடீஸ் வரை நீ கொத்தனார் இருந்துட்டு போ, இருந்துட்டு போ, எல்லா லாங்குவேஜ் நான் பேசுவேன், எல்லா லாங்குவேஜ் பேசுவாங்க. சொல்லுவாங்க, திருப்பூர்ல ஒருத்தன் போய் வாழ முடியாதவன் இந்த உலகத்தில் எங்கேயும் வாழ முடியாது. தொழிலாளியாக மட்டும் உயர்ந்த ஊர் அப்படின்னு திருப்பூர் மட்டும் சொல்லலாம். தன்னைத்தானே செதுக்க கிட்ட எல்லாரும் வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு அதுக்கப்புறம் அவனுக்கு வேலை கொடுத்து, அதுக்கப்புறம் அவன் வேலை கொடுத்து, அவர் மேலே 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 ஒரு ஸ்டேஜ் அவர் ஓனர் ஆகி, அப்போ அவர் ஓனர் ஆகி, இப்படி ஒரு லேபர் இன்னைக்கு முதலாளி ஆகி இன்னைக்கு திருப்பூர்ல, ஏன் இந்தியாவில் இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஏற்றுமதி போயிட்டு இருக்கிற ஒரு ஸ்டேட்ல ஒரு மாவட்டம்னா கண்டிப்பா திருப்பூர் மாவட்டம் தவிர்க்கவே முடியாது. உலகத்துல எந்த நாட்டுல இருக்க கூட நம்ம துணியை போடுறோம். இங்க நம்ம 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 பங்காளி கோபால் தச்ச பணியனா தான் இருக்கும், நம்ம மாப்பிள்ளை சந்திரசேகர் தச்ச பணியனா இருக்கும். அப்பேற்பட்ட இந்த திருப்பூர்ல நான் வேலை செஞ்சு இன்னைக்கு நாங்கள் வந்து நான் போய் சென்னையில் போய் பல வேலைகள் கஷ்டப்பட்டு பல வேலைகள் பார்த்து அப்படி இப்படி வந்து ஒரு கதையை நாயகனா வந்து இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு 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 ப்ரீ ரிலீஸ் நடக்குது பாருங்க.
எனக்கு இதை விட வேற எதுவுமே நான் நினைக்கிறேன். இதுதான்.